காலியில் கைது செய்யப்பட்ட படகின் உரிமையாளரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த விடயம் வெளிக்கொணரப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தவிர இந்த நீண்ட நாள் மீன்பிடி படகு எந்தவொரு மீன்பிடி செயற்பாடுகளிலும் ஈடுபட்டிருக்கவில்லை என்பது வெளிக்கொணரப்பட்டுள்ளது. சீதேவி மீன்பிடி படகின் உரிமையாளர் அந்த படகினை தமது சகோதரியின் கணவரிடம் மீன்பிடிப்பதற்காக ஒப்படைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் அது தொடர்பில் தாம் எதையும் அறிந்திருக்கவில்லை என உரிமையாளரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் உதவிக்காக கடற்படை புலனாய்வு பிரிவு அதிகாரிகளும் அது தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க உள்ளனர். இலங்கையின் மேற்கு கடல் பகுதியில் சீதேவி எனப்படும் நீண்ட நாள் மீன்பிடி படகில் போதைப் பொருட்களை கடத்தி சென்ற போது கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டு அந்த படகு திக்கோவிட்ட துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டது. குறித்த படகிலிருந்து இருநூற்றி ஐம்பத்தொரு கிலோகிராம் பதினெட்டு கிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் எண்பத்தைந்து கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்ததுடன் இதன்போது ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். படகிலிருந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் பெறுமதி ஐநூறு கோடி ரூபாவுக்கும் அதிகமாகும். கைது செய்யப்பட்ட ஆறு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் எட்டாம் தேதி வரை தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்த கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இதனிடையே இந்த போதைப் பொருள் கடத்தலின் பின்னணியில் துபாயில் வசிக்கும் தினுக்கு என்பவர் இருக்கின்றமை வெளிக்கொணரப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட படகின் உரிமையாளரிடமிருந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய இந்த தகவல் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. படகின் உரிமையாளரையும் ஏழு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.